Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி டூ. இன்றைக்கி வந்து நம்ம பூண்டோட ரேட் பார்க்க போகிறோம். ஒரு கிலோ பூண்டு வந்து காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.